வணக்கம், Spr Anand மீடியாலேருந்து பேசுகிறேன். நடைப்பயிற்சி நிமிடச் செய்தியில் இன்றைக்கி ஒரு சின்ன கதை பார்க்க போகிறோம். ஒரு விவசாயி ஒரு ஊரில் விவசாய லேண்டு வந்து ஒரு ஏக்கர் வச்சுருக்கிறாரு. அதில் வந்து நெல் போட்டு வச்சுருக்கிறாரு. நெல் போட்டு அது வந்து அறுவடைக்கு தயாராக இருக்குது. அந்த நேரத்தில் வந்து அந்த பகுதியில் வந்து ஒரு குருவி கூடு கட்டி குஞ்சு பொரிச்சிருக்குது. அவர் வந்து அறுவடைக்கு தயாராக வந்து அவர் இடத்தாண்ட வந்து பேசுகிறாரு. இது வந்து நம்ம அறுவடைக்கு தயாராகிடுச்சு, நம்ம ஊர்க்காரங்களை கூப்பிட்டு நாளைக்கு நம்ம வந்து அறுவடை பண்ணிடணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. உடனே வந்து இறக்கி போன பறவை வந்தோடனே அதோட குழந்தைங்க சொல்லுது, அம்மா அம்மா இந்த மாதிரி இந்த இடத்தோட ஓனர் வந்தார், இவர் வந்து ஊர்க்காரங்களை வந்து வச்சு நாளைக்கு அறுவடை பண்ணிடுறேன்னு சொல்லியிருக்கிறாரு அப்படின்ட்டு. இல்லை இல்லை இருங்க பொறுங்க அப்படின்ற மாதிரி தாய் பறவை சொல்லுது. அது வந்து ஒரு நாள் போயிடுது, அந்த ஊர்க்காரங்க யாரும் வரல. ரெண்டாவது நாள் வந்து அந்த இடத்தாண்ட நின்று ஊர்க்காரங்களை நம்பி பிரயோஜனம் இல்லை, நம்ம சொந்தக்காரங்களை கூப்பிட்டு நாளைக்கு அறுவடை பண்ணிடணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அதே மாதிரி அந்த தாய் பறவை வந்தோடனே அதோட குழந்தைங்க சொல்லுது, இல்லை இல்லை கொஞ்சம் பொறுங்க அப்படின்ற மாதிரி தாய் பறவை சொல்லுது. மூணாவது நாள் ஆகுது. மூணாவது நாள் ஆனோடனே சரி இவங்களை நம்பி பிரயோஜனம் இல்லை, சொந்தக்காரர் நம்பி பிரயோஜனம் இல்லை, நம்ம வந்து நம்ம நண்பர்களை வச்சு அறுவடை பண்ணிடணும் அப்படின்ற மாதிரி அவர் வந்து சொல்கிறாரு. இது வந்து மூணாவது நாள் வந்து சொல்லும்போது மறுபடியும் வந்து அந்த தாய் பறவை கூட்டுக்கு வரும்போது அதோடைய குழந்தைங்க வந்து சொல்லுது, அம்மா அம்மா இன்றைக்கி இது மாதிரி சொல்லிட்டு போயிருக்கிறாரு, நம்ம இங்கேருந்து கிளம்பிடலாம், அதான் நம்மளுக்கு பாதுகாப்பு அப்படின்ட்டு. இல்லை இல்லை இருங்க அப்படின்ற மாதிரி தாய் பறவை சொல்லுது. நாலாவது நாள் வந்து கதிர் முத்தி கீழே விழுற நிலைமைக்கு வருது. உடனே அவர் வந்து அந்த இடத்தாண்ட வந்து இனிமேட்டு யாரை நம்பியும் பிரயோஜனம் இல்லை, நாமளே இறங்கி நம்ம இடத்த வந்து அறுவடை பண்ணிடணும் அப்படின்ற மாதிரி அவர் அந்த இடத்தாண்ட நின்று பேசுகிறாரு. உடனே தாய் பறவை வரவும் அதோட குழந்தைங்க சொல்லுது. அந்த தாய் பறவை சொல்லுது, இனிமேட்டு வந்து அவரோட இடத்துல அவரே வந்து செயலில் இறங்குறேன்னு சொல்கிறாரு, இதுக்கப்புறம் நம்ம இங்கே இருக்கிறது வந்து பாதுகாப்பு இல்லை, இங்கேருந்து நம்ம பறந்து போயிடலான்ட்டு அதோட குழந்தைங்களை கூப்பிட்டுன்னு பறந்து போகுது. இதுலேருந்து என்ன கருத்து சொல்ல வரேன்னா, ஒரு வேலைன்ட்டு உங்களுக்கு நடக்கணும் அப்படின்னும் போது நம்ம வந்து தெரிஞ்சவங்களை நம்பலாம், சொந்தக்காரங்களை நம்பலாம், இல்லை நண்பர்களை நம்பலாம், இல்லை ஊர்க்காரங்களை நம்பலாம் அப்படின்றத நேரத்தை கடத்தாமல் விரைவாக நீங்கள் அந்த செயலில் நீங்களே இறங்குனீங்கன்னா உங்களுக்கு நேர இழப்பு ஏற்படாமல் அந்த வேலை ஒரே அடியாக முடிஞ்சு உங்களுக்கு வந்து நேரம் மிச்சமாகும். இதுலேருந்து இந்த கருத்து வந்து நல்லா இருந்தால் Spr Anand media YouTube channel வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.